நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
பாரதி, ஓ அந்த பொண்ணா? என்னடா இது, அந்த பொண்ணை பத்தி என்கிட்ட வந்து விசாரிக்கிற? அந்த பொண்ணு அவ வீட்ல இருப்பா.
அவ வீட்டுக்கு தான் போயிட்டு வரோம். அவ வீட்ல இல்ல.
வீட்டுல இல்லைன்னா வெளியே எங்கேயாவது போயிருப்பாமா?
வீடு திறந்திருக்கு, வீட்டை பூட்டாமல யாரும் வெளியே போக மாட்டாங்கப்பா.
அது சரிடா, இதுக்கெல்லாம் என்ன கேள்வி கேட்டா நான் என்ன பண்ண முடியும்?
அம்மா, தயவு செஞ்சு பாரதி எங்கன்னு சொல்லிடுங்க. பத்திரமா தானே இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் ஆயிடலையே.
டேய் இல்ல, சத்தியமா அவளை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது.
அம்மா ப்ளீஸ்மா.
ஏய், அவதான் தெரியாதுன்னு சொல்றா, திரும்ப திரும்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்க.
அப்பா, அந்த மாதிரி சாதாரணமெல்லாம் விட்டுற முடியாதுப்பா. பாரதி வயித்துல என் குழந்தை இருக்கு.
சந்துரு, என்னடா, அதான் எங்களுக்கு தெரியுமே.
அதுதான் பாரதி வயித்துல எங்க குழந்தை வளர்றது உங்களுக்கு பிடிக்கலையா?
சந்துரு, எதுக்கு பயந்து மறைச்சு மறைச்சு பேசுற? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஓப்பனா கேட்டுரு.
பாரதியை நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்கம்மா.
சந்துரு, டேய் என்ன பண்ணிட்ட? எனக்கு புரியலடா.
பாரு, அவங்களுக்கு புரியலையா? கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
அம்மா, பாரதி மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்தீங்களா?
போலீஸ் கம்ப்ளைண்டா? என்னடா உளர்ற? நான் எதுக்கு அவன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
இல்ல, நீங்க தான் இது இல்லீகலே, லா பாயிண்ட் அது இதுன்னு என்னென்னமோ பேசிட்டு இருந்தீங்க.
ஐயோ கடவுளே. சரிடா, நான் தான் பேசினேன், அதுக்காக?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி பாரதி ஏதாவது மிரட்டினீங்களா?
டேய்
உங்களுக்கு பயந்து பாரதி எதுவும் ஊரை விட்டு போயிட்டாங்களா?
இவங்களே ஊரை விட்டு ஓட சொல்லிருப்பாங்க.
ஸ்வேதா,
பணத்தை கொடுத்து பாரதியை விலைக்கு வாங்கிட்டீங்களா?
ஐயோ
சந்துரு, பாரதி அப்படியெல்லாம் விலை போக மாட்டா. அவளை எங்கேயோ கொண்டு போய் இவங்க தான் ஏதோ செஞ்சிருக்காங்க.
போதும், நிறுத்துங்க.
என்னமோ பாரதியை கூட்டிட்டு போய் கொலை பண்ணிட்ட மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
செஞ்சாலும் செஞ்சிருப்பாங்கப்பா.
வாய மூடுறா. நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி பேசுறீங்கன்னு நல்லா தெரியும். ஏமா, அந்த பாரதி கிட்ட போய் அவ கருவை கலைக்க சொன்னான். உன்கிட்ட வந்து சந்துருக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொன்னான். அதனாலதான் இப்படி பேசுறீங்க.
நீங்க விடுங்க, பேசாதீங்க. அவங்க என்கிட்ட தானே பேசிட்டு இருக்காங்க, நான் கேட்டுக்கிறேன். நீங்க உள்ள போங்க.
வேணாம் பொண்ணு, என்ன தடுக்காத. நான் உண்மையை சொல்லிதான் தீரணும்.
ஐயோ வேணாங்க, வேண்டாம், சொன்னா கேளுங்க.
வேணாம் பொண்ணு, நான் சொல்லிதான் தீருவேன். அது எப்படிரா ஒரே நாள்ல உங்க அம்மா கெட்டவளா மாறிடுவா? இங்க பாரு, நீ அந்த குழந்தையை ஏத்துக்கணுன்றதுக்காகவும் இவளோட சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காகவும் தான் அவன் நாடகம் ஆடினான். அவ உங்களுக்காக நாடகம் ஆடினாடா.
ஓ, அதெல்லாம் டிராமா, அதை நாங்க நம்பணும். எங்க வீட்டுக்கு வந்து அப்படி பேசினதுக்கே எங்க அப்பாக்கு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒருவேளை அவர் செத்து இருந்தாருன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
ஐயோ
டிராமா போடுறாங்களா டிராமா.
அம்மா, உண்மையிலேயே பொன்னி உங்களுக்காக தான்.
மாமா, உங்க மேல எங்களுக்கு மரியாதை இருக்கு. இந்த மாதிரி அவங்களுக்கு பிளைண்டா சப்போர்ட் பண்ணி அதை கெட்டு போற மாதிரி பண்ணிடாதீங்க.
Hi Shweta, how are you D? என்ன ஃபோன் போட்டு அவசரமா பேசணும்னு கிளம்பி வர சொன்ன?
உட்காரு சொல்றேன்.
ம். இவர் எப்படி?
சந்துருவுக்கு எல்லா விஷயமும் தெரியும். சந்துருவுக்கு மட்டும் இல்ல, வீட்டுல எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு.
எப்படி?
சந்தர்ப்ப சூழ்நிலை தெரிஞ்சிருச்சு, மாட்டிக்கிட்டேன். அதோட விட்டுரு.
சரிடி. பாரதி அண்ணி, பாரதி அண்ணி, பாரதி அண்ணி எங்க?
பாரதி வீட்ல இல்ல.
இல்லையா? எங்க போயிருக்காங்க?
நானே உன்னை கேட்டு தெரிஞ்சுக்க தான் அவசரமா கால் பண்ணி வர சொன்னேன்.
அவங்க எங்கன்னு எனக்கு தெரியாதே. இன்ஃபேக்ட் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா 2 நாள் வெளியூர் போயிட்டு இன்னைக்கு மார்னிங் தான் வீட்டுக்கே வந்தேன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணியே நான் 2 நாள் ஆச்சு.
அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குங்க.
இப்ப என்னடி செய்யறது?
ஏங்க, பாரதியை சேர்ந்தவங்க ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஆ ஓகே.
நாங்களும் வெளியே போய் தேடி பார்க்குறோம். ஸ்வேதா, போலாம் வா.
ஆ ம்.
பொன்னி, என்ன பொன்னி அவங்க பேசுறத நினைச்சு அழுதுட்டு இருக்கியா? எல்லாம் நீயே இழுத்து போட்டுக்கிட்டது தான் பொன்னி. அவங்க வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன, எக்கேடோ கெட்டு போடணும்னு விட்டுருக்கணும்.
ஐயோ, என்னங்க நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க.
பின்ன என்ன பொன்னி, எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது. ரெண்டு பேரும் என்ன பேச்சு பேசுறாங்க? அதுவும் உன் பையன் நீ கொலை பண்ணிருப்பாங்கிறான். அவனை தூக்கி போட்டு அங்கேயே மிதிச்சிருக்கணும். சும்மா விட்டனே.
அப்படி பண்ணிருந்தீங்கன்னா சுத்தம், அதோட நீங்களும் காலி. என்ன பாக்குறீங்க? ஆ, அம்மாவோட நீங்களும் கூட்டு, அம்மாவோட அடியாளே நீங்க தானு உங்களையும் என் கூட கோத்து விட்டுருப்பான். நான் சும்மா தமாஷுக்கு தாங்க சொன்னேன். அதுக்கே உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. அவன் கேட்ட எல்லாத்தையும் மொத்தமா நான் கேட்டேனே, எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
இதெல்லாம் அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் நாம.
என்னங்க, எதுக்கு அவசரப்படுறீங்க? இப்ப நடந்ததையெல்லாம் உங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக அவ பண்ண டிராமா தான்னு நீங்க சொல்லி பாத்தீங்க. ஆனா அவங்க நம்பல. விடுங்க. இப்போ என்னோட கவலை எல்லாம் அந்த பொண்ணு பாரதி எங்க போனா என்ன ஆனா, அவ வயித்துல இருக்கிற நம்ம குடும்ப வாரிச காப்பாத்தணுங்க. அந்த குழந்தை பத்திரமா இருக்கணும். நான் கும்பிடுற கடவுள் தான் அவளை எப்படியாவது காப்பாத்தணும்.
பொன்னி, பாரதி மட்டும் பத்திரமா திரும்ப வரலனா உன் பையன் உன் பேர் தான் முதல்ல போலீஸ்ல சொல்லுவான்.
சரிங்க, இந்த விஷயத்த இப்படி பாருங்க. காணாம போன அந்த பொண்ண நாமளே கண்டுபிடிச்சி அவங்க முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினா அவன் சந்தேகம் தீந்துரும்ல. நான் நிரபராதின்னு அவன் நம்பிடுவான்ல.
அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்ப வாங்க, பாரதியை போய் தேடி கண்டுபிடிக்கலாம்.
சரி வா.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு எங்கேயாவது பாத்தீங்களா?
இல்லை, நான் பார்க்கல மேடம்.
Thanks.
தம்பி, இந்த போட்டோவில் இருக்க பொண்ணை பார்த்தீங்களா?
சார். பார்க்கல சார்.